Hi friends, welcome to Hari Eswari's kitchen. Hari Eswari's கிச்சனில் இன்றைக்கி வந்து வெண்டைக்காய் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வெண்டைக்காய் ஃப்ரை வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செய்கிற மாதிரியே செஞ்சு பாருங்கள், சூப்பராக வரும். இப்போ பாருங்கள், வெண்டைக்காவை எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிட்டு க்ளீனாக எடுத்து வச்சுருக்கேங்க. க்ளீனாக எடுத்துகிட்டு நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணும்போது தான் நம்மளுக்கு சீக்கிரமாக வேகும். தண்ணியெலாம் போட்டு வேக வைக்க போகிறதில்ல, அதனால் சீக்கிரமாக வெந்துடும். இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. நான் எப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். தண்ணியெலாம் நல்லா க்ளீனாக தொடச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணுங்கள், ஓகேங்களா? கட் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் கொடுத்துருங்க. நான் போடுற வீடியோஸில் உங்களுக்கு ஒன் பை ஒன் நோட்டிஃபிகேஷன் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பாருங்கள், வெண்டைக்காவை நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, வெண்டைக்காய் அது வந்து ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். அதுக்கு ஒரு சின்ன மசாலா ஒன்று ரெடி பண்ணோங்க. ஒன்றும் இல்லை, வரமிளகாவும் தனியாக ஒரு வேர்க்கடலை, இது மூணு தாங்க அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ். அந்த பொடி ரெடி பண்ணுறதுக்கு நான் ஒரு ஸ்பூன் தனியாக எடுத்திருக்கேன், மூணு மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். அது நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். வேர்க்கடலை தோலெல்லாம் நீக்கிட்டு வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போது அதை மிளகாய் தனியாக வறுத்துட்டேன். கூடவே அந்த வேர்க்கடலையும் போட்டுட்டு கூட கொஞ்சம் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிவிட்டு நான் வந்து பொடியாக க பவுட்ரு பண்ணி மிக்சியில் எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இந்த பொடி தான் நமக்கு அவ்வளோ சூப்பர் டேஸ்ட்டை கொடுக்க போதுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து அனுப்புறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த சா vendaikkai poriyal பண்ணிவிட்டு நீங்கள் சாதம் போட்டு பிசைஞ்சு கொடுத்து அனுப்பிச்சுன்னா குழந்தைங்க கொஞ்சம் கூட வைக்காமல் சூப்பராக சாப்பிட்டுடுவாங்க. வெண்டைக்காய் குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. மூளை வளர் மூளை நல்லா வளரும்னு சொல்லுவாங்க வெண்டைக்காய் சாப்பிட்டா. அதனால் ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டாக கூட இருக்கும் நீங்கள் ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்பும்போது. இப்போ பாருங்கள், நம்ம வந்து வெண்டைக்காய் பவுட்ரு ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பவுட்ரை வந்து அந்த வெண்டைக்காய் கட் பண்ணி வச்சுருந்த வெண்டைக்காயில் போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கூட கொஞ்சம் மஞ்சள் தூள் உப்பு சேர்த்து நான் மிக்ஸ் பண்ணி எடுத்து ரெடியாக ஒரு ஓரமாக வச்சுட்டேன். அதுக்கப்புறமா அதுக்கப்புறமா ஒரு கடாய் வச்சுட்டு அதே கடாயிலேயே எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட்டு நம்ம வெங்காயம் கட் பண்ணி வச்சிருந்தாலும் வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டு இருக்கேன். பேசிகிட்டு இருக்கும்போதே வீடியோ வந்து அப்படியே வந்துருச்சு. அதனால் வந்து கடுகு போடும்போது சொல்ல முடியல. அகைன் வந்து வெங்காயத்தை வந்து மிதமான தீயில வச்சு நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா சுருங்குற மாதிரி வதங்கணும், அந்த மாதிரி வதக்கிக்கோங்க. கூடவே ரெண்டு பூண்டு பல் தட்டி போட்டுருங்க, வாசனையாக இருக்கும். கூடவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா மசாலாலாம் போட்டு வெண்டைக்காய், அந்த வெண்டைக்காவை எடுத்து சேர்த்துருங்க. வெண்டைக்காவை சேர்த்ததுக்கு அப்புறமா மிதமான தீயில வச்சு நல்லா கலந்து கலந்து விடுங்க. தட்டெல்லாம் போட்டு மூட வேண்டாம், அப்படியே ஓப்பன்லேயே இருக்கட்டும். நல்லா வெந்து வந்துடும். பார்க்குறது உதிரி உதிரியாகவும் நல்லாயிருக்கும். தட்டு போட்டு மூடிட்டீங்க அப்படின்னா உதிரி உதிரியாக இருக்காது. அதனால் தட்டு போட்டு போடாமல் திருப்பி திருப்பி போட்டிங்கனாவே சீக்கிரமாக வெந்து வந்துடும். சூப்பரான vendaikkai poriyal எவ்வளோ எம்மியாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.